அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம திருவாதிரைக் களி 2 டம்ளர் அரிசியை நல்லா மைய மசித்து தனியாட்டம் கரைச்சி அதுலேயே வெள்ளைப்பாகு ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் வெள்ளைப்பாகு அந்த விதத்தில் கலந்து எல்லாம் தனியாட்டம் கலந்து இப்போ குக்கரில் வச்சு சிம்மில் போட்டு கைவிடாமல் கிளறிட்டுருக்கோம். கொஞ்சம் நேரத்துலேயே கெட்டியாயிரும். நம்ம முந்திரி போட்டு இறக்கிடலாங்க. ஏலக்காய் முந்திரி எல்லாம் போட்டு இறக்கிடலாம். முதல்ல கிளறிட்டு கெட்டி பதம் வந்தோன்னா உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் ஏலக்காய் போட்டிருக்கேங்க. நல்லா கெட்டி பதம் வந்துருச்சு பாருங்கள். களி அருமையாக வந்துருச்சு. தொட்டாலும் ஒட்டலை பாருங்கள். முந்திரி போட்டுக்கலாங்க. போட்டுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் விருப்பமானவங்க தேங்காய் பூ போட்டுக்கோங்க, விருப்பம் இல்லாதவங்க விட்டுருங்க. நாங்கள் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலான் இருக்கோம். ரொம்ப சுவையான திருவாதிரைக் களி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.